ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நீங்கள் ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணுறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான். வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக கற்றுக்கிறவங்க கூட டக்குன்னு இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ண முடியும். நான் மடித்த மாதிரி ப்ளவுஸை வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. ஷோல்டர் பேக் பேக் நெக்கு கிட்ட இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் சைடு ரெண்டு பீஸையும் கரெக்டாக வச்சு கீழே இடுப்பு பகுதியிலையும் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த சைட்லையும் வந்து மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸில் அங்கங்கே பின் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ப்ளவுஸை இந்த சைடு அந்த சைடு எந்த பக்கம் திருப்பினாலும் அளவு வந்து மாறாது. ரா எஜ்லாம் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு லைன் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இடுப்பில் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் லைன் மட்டும் வந்து எடுத்திங்கன்னா போதும். இப்போ வந்து பாருங்கள், நான் வைக்கிற மாதிரி ப்ளவுஸை வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு அளவு வந்து மாறாது. ரொம்ப ஈஸியாக நீங்கள் கட்டிங் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக வந்து இருக்கும். கஷ்டப்படவே தேவையில்லை. இந்த சைடு அந்த சைடு அளவெடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. நெக்கில் ஒரு கால் இன்ச்சு முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது ஷோல்டரில் சரியான அளவு மார்க் பண்ணிட்டு ஷோல்டரோட சரியான அளவு அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு நம்ம ஸோ ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்காக நெக்கில் ஒரு கால் இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டரில் மேலே அரை இன்ச் தையலுக்கு இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி எச்சா மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் செஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் ஆம்ஹோல் சைடு வருது பாருங்கள், அங்கே மார்க் பண்ணி அதிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. கை வளைவு இருக்கவே தெரியலையா, பிரச்சனையே இல்லை. இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி அந்த ஸ்லீவுடைய அந்த வளைவு இருக்குது பாருங்கள், தையல் இருக்கும்ல, அந்த தையல் மேலே மார்க் பண்ணிக்கிங்க. ப்ளவுஸை எடுக்கவே வேண்டாம். அப்படியே வச்சு அந்த கை வளைவை தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே வரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி புதுசாக நீங்கள் கற்றுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஸ்கேல் வச்சுட்டு அந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. அவ்வளோதான். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நம்ம கட்டிங் வந்து பண்ணிடலாம். ரொம்ப சிரமப்பட தேவையில்லை. புதுசாக கட்டிங் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக வந்துருக்கும். இப்போ ப்ளவுஸில் நீங்கள் சரியான அளவு மார்க் பண்ணால் அங்கே தையலுக்காக கால் இன்ச் முன்னாடி தள்ளியும் மார்க் பண்ணிக்கிங்க. ராயேஜை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம கால் இன்ச் தையலுக்கு விட்டோம்ல, அந்த இடத்துல நீங்கள் கட்டிங் வந்து பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நிறைய மெத்தடில் வந்து பண்ணுவீங்க. ஆனால் இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணும்போது அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நீங்கள் கட்டிங் பண்ணுறதுக்கும். சிசர் கட்டெலாம் நான் பண்ணுற மாதிரி கரெக்டான இடத்துல வந்து பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், ஸ்லீவ் வந்து கட்டிங் பண்ணலாம். நான் என் பக்கம் வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரி, எனக்கு ஆப்போசிட் சைடு ஃபோல்டிங் சைடு இருக்க மாதிரி வச்சிட்டேன். ஸ்லீவில் இது வந்து ப்ளைன் ப்ளவுஸ் தான் அப்படின்றனால ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸில் பின் பண்ணியிருக்கோம்ல பாருங்கள், பின் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்றது. இப்போ அந்த ஸ்லீவ்லையும் என்ன பண்ணலாம், ரெண்டு ஸ்லீவையும் கரெக்டாக வச்சுட்டு ஒரு பின் வந்து பண்ணிக்கிங்க. அப்போ தான் அளவு மாறாமல் வரும், அதுக்காக தான். இப்போ ஒரு ஸ்கேல் லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனில் இருந்து கரெக்டாக வச்சுட்டு ஸ்லீவை வந்து லைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி வச்சுட்டு ஸ்லீவோடைய சரியான அளவு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்காக ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கை வளைவு வந்து இருக்குல்ல, அந்த வளைவில் மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம், ஆல்ரெடி மார்க் பண்ண வளைவு தான், மறுபடியும் ஒரு டைம் மார்க் பண்ணிக்கிங்க.
இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இப்போ நான் எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். அதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கீழே அந்த ஆம்ஹோல் வளைவுக்கிட்ட என்ன பண்ணுங்கள், அப்படி நல்லா தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு இருக்கும். கீழே சரியான அளவு மார்க் பண்ணிக்கிங்க. அந்த சைட்லேருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு, இப்போ ஸ்லீவ் ரவுண்டு அதுலேருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு. இப்போ இந்த கை எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வளைவு நமக்கு ப்ளவுஸில் இருக்கும்ல, அந்த வளைவு அது அப்படியே வந்து வரும். உங்கள் ப்ளவுஸில் எந்த மாதிரி வந்து அந்த வளைவு கொடுத்து கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணியிருக்காங்களோ அதே சேம் வளைவு அப்படியே வரும். இப்போ வந்து ஒரு அரை இன்ச்சில் டாட் மாதிரி மேலே வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் வந்து கட்டிங் பண்ண முடியும். ரொம்ப ஸ்லோவாக நீங்கள் பண்ணுறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி ப்ளவுஸை மடிச்சுட்டு பின் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு ப்ளவுஸ் கட்டிங்கை வந்து பண்ணலாம், தப்பே வராது. அடுத்தது இதில் வந்து ஆம்ஹோல் டெப்த்து வந்துட்டு கீழே ஒரு அரை இன்ச் இறக்கி அந்த வளைவு வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ட்ராயிங் பண்ணுற மாதிரி இந்த சைடும் அந்த சைடும் கொஞ்சோண்டு கீழே இறக்கி விட்டு வெட்டினீங்கன்னா ஆம்ஹோல் டெப்த்து கரெக்டாக இருக்கும். முன்பக்கம் சுருக்கம் வந்து இருக்காது. முன்பக்கம் தெரியறதுக்கு ஒரு குட்டி சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், இப்போ நம்ம வந்து நேர் கட்டிங் தான் வந்து பண்ண போகிறோம். இப்போ நான் எப்படி வந்து என் பக்கம் ஓப்பன் சைடு கரப்பகுதி இருக்க மாதிரி நான் வச்சுருக்கேன். அதில் என்ன பண்ணலாம், ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டு விட்டுருங்க. ஏன்னா கரப்பகுதி நமக்கு தேவையில்லை, அது கொஞ்சம் அன்ஈவனாக இருந்தால் நமக்கு தேவைப்படுறதுனால அதை லைன் போட்டு அந்த லைன் மேலே பேக் சைடு பீஸை கரெக்டாக வந்து வைங்க. வச்சுட்டு இப்போ நமக்கு அந்த ஆம்ஹோல் வளைவு என்ன இருக்கோ அந்த அலை வ வளைவை மார்க் பண்ணிவிட்டு அந்த சைடு அளவும் சரியான அளவையே மார்க் பண்ணிக்கிங்க. நெக்கு கிட்ட சும்மா கொஞ்சோண்டு மட்டும் கீழே இறக்கி மார்க் பண்ணி விடுங்க, போதும். இப்போ அந்த பின்னெல்லாம் எடுத்துட்டு ப்ளவுஸோடைய அந்த ஃப்ரண்ட் நெக் இருக்குது பாருங்கள், அதை தான் இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் இது நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான். கீழே அந்த அரை இன்ச் தையல் இருக்குது பாருங்கள், அந்த தையல் கிட்ட ப்ளவுஸோடைய அந்த ஷோல்டர் தையல் இருக்குது பாருங்கள், அந்த இடத்த இதில் கரெக்டாக வந்து வச்சுட்டு நெக்கு உங்களுக்கு எந்த சைடு வந்து வருது அப்படின்றது பார்த்துக்குங்க, எது வரைக்கும் இருக்குன்னு அதனுடைய சரியான அளவை நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதில் இருந்து அந்த பட்டி ஜாயிண்ட்டுக்காக அந்த ரெண்டாவது டாட் இருக்குது பாருங்கள், அது சரியான அளவு. அதிலிருந்து அந்த டாட் பிடிக்க ஒரு கால் இன்ச் தள்ளி மறுபடியும் அந்த துணியை கொஞ்சம் அந்த டாட்டை கீழே இறக்கி வச்சு பட்டியோட சரியான அளவு அதிலிருந்து பட்டி ஜாயிண்ட்டுக்காக ஒரு அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ முன்பக்கம் தேவையான அளவு நம்ம எல்லாமே வந்து மார்க் பண்ணிட்டோம். நெக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம நெக்கை வந்து மார்க் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு நெக்கும் சேமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அதனால் அதை அப்படியே கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். மறுபடியும் இப்போ நான் என்ன பண்ணுறேன், ப்ளவுஸை எடுத்துகிட்டு அந்த பேக் பீஸை எடுத்துகிட்டு அந்த நெக்கு கரெக்டாக நான் வைக்கிற இடம் பாருங்கள், கரெக்டாக இருக்கா? அதே மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். அவ்வளோதான். ஃப்ரண்ட் நெக்கை ரொம்ப ஈஸியாக வந்து ட்ராயிங் பண்ண முடியும். நீங்கள் இன்ச் டேப்பே எடுக்காமல் ட்ராயிங் பண்ணிக்கலாம். கட்டிங்க்காக மேலே அந்த வளைவை மட்டும் ஒரு கால் இன்ச் மேலே வந்து ஏற்றி போட்டுக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா மேலே அரை இன்ச்சு ஷோல்டர் தையலை விட்டுட்டு நீங்கள் வந்து லைட்டாக இழுத்து பிடிச்சி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது நேர் கட்டிங், கீழே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. சைடு இருக்குது பாருங்கள், சைடு அந்த சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த அரை இன்ச்சில் இருந்து அந்த பட்டி எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதோ அது அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம எல்லா அளவும் மார்க் பண்ணியிருக்கோம். அதை வந்து இப்படி ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க.
இப்போ நமக்கு அந்த பட்டன் சைடு வந்து வருது பாருங்கள், அந்த வளைவு, அந்த வளைவு சென்டர் டாட்டு அந்த அளவெல்லாம் என்ன அளவு இருக்கோ அதை நீங்கள் இதில் அப்படியே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சென்டர் டாட் வருது பாருங்கள், அந்த டாட் அளவு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த டாட்டோடைய அந்த உள்ளே இருக்க துணி எவ்வளோ இருக்குன்னு அந்த துணியை எடுத்து வச்சு ரெண்டு பக்கம் நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த டாட் வந்து பார்த்திங்கன்னா வி ஷேப்பில் வந்து போட்டுக்கலாம். நான் ஒன் இன்ச் கீழே பார்த்திங்கன்னா வி மாதிரி போட்டிருக்கேன். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த சரியான அந்த நம்ம நல்ல அந்த வளைவு வேணும்னா கொஞ்சம் மேலே ஏற்றி இப்படி வளைவு வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஆம்ஹோல் டெப்த்துக்காக நான் கீழே என்ன பண்ணுறேன், ஒரு அரை இன்ச் இறக்கி அப்படி மார்க் பண்ணிக்கிறேன். அப்போ தான் கையில் வந்து சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இன்ச் டேப் கிடையாது, ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு மெஷர்மெண்ட் எடுக்கணுங்கிறதும் கிடையாது. இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஈஸியாக அந்த ப்ளவுஸ் கட்டிங்கை வந்து உங்களால் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் கட்டிங் கரெக்டாக வரல, அது சரியாக வரமாட்டேங்குது, எப்படி பண்ணுறது, அப்படி பண்ணுறதா, எப்படி பண்ணுறதா அப்படின்ற நிறைய டவுட் இருக்கும். முக்கியமான இதை மட்டும் மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணாவே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது பட்டிக்கு வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் வந்து லைன் போட்டுக்கலாம். சைடில் அன்னியவனாக இருந்தால் அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ ப்ளவுஸ் அந்த பட்டி இருக்குது பாருங்கள், அது அப்படியே அந்த மார்க் பண்ணோம்ல, அந்த மார்க் பண்ண நேர் வந்து அந்த உள் பக்கம் அந்த ஒன்றரை இன்ச் தையலோடு சேர்த்து இருக்கும்ல துணி, அதோடு சேர்த்து வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு இந்த சைடில் எவ்வளோ அந்த ஹைட் வந்து, அதாவது பட்டியோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. அந்த உள் பக்கம் பார்த்திங்கன்னா அந்த பிசுற அளவுக்கு அந்த துணி இருக்குல்ல, அந்த துணி வரைக்கும் அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. தையலோட சேர்த்து தான் இப்போ வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். பட்டி வந்து அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற பட்டியை அப்படியே வச்சு உள்பக்கம் இருக்கிற துணி அளவுக்கு மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பட்டியோட கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக போயிடும். அதே மாதிரி இன்னொரு பீஸ் எடுத்து வச்சு கட் பண்ணிக்கிங்க. இப்போ பட்டியும் நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பட்டன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு க பீஸும் கட் பண்ணோம்ல, பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை வந்து வச்சுட்டு அந்த பட்டன் வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அந்த துணியை வச்சு அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப துணி எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் மார்க் பண்ண தேவையில்லை. கரெக்டான அளவுக்கு மார்க் பண்ணாவே நமக்கு வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம இப்போ வந்து நான் இன்னொரு பட்டியும் வேணும், ஏன்னா ஒரு சைடு பட்டிக்கு மூணு பீஸ் வேணும்ல, அதனால் நான் வந்து மறுபடியும் இன்னொரு பட்டியை வந்து கட் பண்ணிக்கிறேன். மீதி எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் நீங்கள் இந்த கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த நெக்கு கொடுக்கக்கூடிய கிராஸ் பீஸும் உங்களுக்கு கிடைச்சிடும். ஒரு ப்ளவுஸ் கட்டிங் அப்படின்றது ரொம்ப ஈஸி தான். ஆனால் என்னென்னா அதை நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்றது பார்க்கணும். நிறைய பேருக்கு ப்ளவுஸ் கட்டிங் சரியாக வரல அந்த மாதிரி சொல்லுவீங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி ப்ளவுஸை நீங்கள் அப்படியே வச்சு கட்டிங் பண்ணும்போது பின் பண்ணிவிட்டு கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லா அளவும் கரெக்டாக இருக்கும். இப்போ ஷோல்டரில் கீழே அரை இன்ச்சு விட்டுட்டு அந்த ஸ்லீவை வந்து நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு கரெக்டாக சிசர் கட்டு, அந்த ஒன்றரை இன்ச் தையல் அது எல்லாமே நமக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். அளவு ப்ளவுஸ் தானே அப்படியே வச்சு பண்ணியிருக்கோம், ஆனால் கரெக்டாக மேட்ச் ஆகும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.